ஆகாசவாணி. செய்திகள். வாசிப்பவர் வடிவழகி கபிலன். தலைப்புச் செய்திகள். ஜம்மு காஷ்மீர் சட்டப்பேரவைக்கு இரண்டாவது கட்டமாக இருபத்தாறு தொகுதிகளில் இன்று நடைபெற்ற தேர்தலில் ஐம்பத்தைந்து சதவீத வாக்குகள் பதிவாகியுள்ளன. நாட்டில் இரண்டு பெரிய துறைமுகங்கள் உருவாக்கப்பட்டு வருவதாக கப்பல் போக்குவரத்துத்துறை அமைச்சர் திரு சர்பானந்த சோனோவால் தெரிவித்துள்ளார். வேலைவாய்ப்பின்மை வெகுவாக குறைந்துள்ளதாக மத்திய அரசு கூறியுள்ளது. தமிழகத்தில் ஐம்பது லட்சம் இளையோருக்கு வேலைவாய்ப்புகளை உருவாக்கிட தொழில் வழிகாட்டி நிறுவனத்துக்கு இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாக மாநில அரசு கூறியுள்ளது. இருபது வயதுக்குட்பட்டோருக்கான ஆசிய கோப்பை தகுதிச்சுற்று கால்பந்து போட்டியில் இந்தியா நான்குக்கு ஒன்று என்ற கோல் கணக்கில் மங்கோலியாவை வென்றது. இனி விரிவான செய்திகள். ஜம்மு காஷ்மீர் சட்டப்பேரவைக்கு இரண்டாவது கட்டமாக இருபத்தாறு தொகுதிகளில் இன்று நடைபெற்ற தேர்தலில் ஐம்பத்தைந்து சதவீத வாக்குகள் பதிவாகியுள்ளதாக முதற்கட்ட தகவல்கள் தெரிவிக்கின்றன. வாக்குப்பதிவு அமைதியாக நடந்து முடிந்ததாக தேர்தல் ஆணையம் கூறியுள்ளது. ஆறு மாவட்டங்களுக்கு உட்பட்ட இந்த தொகுதிகளில் அமைக்கப்பட்டிருந்த மூன்றாயிரத்து ஐநூற்று இரண்டு வாக்குச்சாவடிகளில் பலத்த பாதுகாப்புக்கு இடையே வாக்குப்பதிவு நடைபெற்றதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். அதிகபட்சமாக ஸ்ரீ மாதா வைஷ்ணோ தேவி சட்டப்பேரவைத் தொகுதியில் எழுபத்தைந்து புள்ளி இரண்டு ஒன்பது சதவீத வாக்குகளும், குறைந்தபட்சமாக சதிபால் தொகுதியில் இருபத்தெட்டு புள்ளி மூன்று ஆறு சதவீத வாக்குகளும் பதிவாகியுள்ளன. இந்த இரண்டாவது கட்ட தேர்தலில் இருநூற்று முப்பத்தொன்பது வேட்பாளர்கள் களத்தில் உள்ளனர். மூன்றாவது மற்றும் இறுதிக்கட்ட தேர்தல் அடுத்த மாதம் ஒன்றாம் தேதி நடைபெறவுள்ளது. வாக்கு எண்ணிக்கை அடுத்த மாதம் எட்டாம் தேதி மேற்கொள்ளப்படும். முதலீட்டிற்கு உகந்த நாடாக இந்தியா திகழ்கிறது என்று குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெக்தீப் தங்கர் கூறியுள்ளார். உத்தரப்பிரதேசத்தின் சர்வதேச வர்த்தக கண்காட்சியை இன்று கிரேட்டர் நொய்டாவில் தொடங்கி வைத்து அவர் பேசினார். நாட்டின் பொருளாதாரம் தொடர்ந்து வளர்ச்சியடைந்து வருவதாக அவர் கூறினார். செயற்கை நுண்ணறிவு, செமி கண்டக்டர் மற்றும் மொபைல் போன் துறைகளில் இந்தியா முன்னணியில் திகழ்வதாகவும் திரு ஜெக்தீப் தங்கர் தெரிவித்தார். நாட்டில் இரண்டு பெரிய துறைமுகங்கள் உருவாக்கப்பட்டு வருவதாக கப்பல் போக்குவரத்துத்துறை அமைச்சர் திரு சர்பானந்த சோனோவால் கூறியுள்ளார். இன்று புதுதில்லியில் தமது துறையின் சாதனைகள் குறித்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், கிரேட் நிக்கோபார் தீவுகளில் உள்ள கலாத்தியா மற்றும் மகாராஷ்டிராவின் வாதவானில் இந்த துறைமுகங்கள் ஏற்படுத்தப்படுவதாக தெரிவித்தார். நாடு முழுவதும் தற்போது பதினான்கு பெரிய துறைமுகங்கள் செயல்பாட்டில் உள்ளதையும் அவர் சுட்டிக்காட்டினார். துறைமுகங்களில் சரக்குகளை கையாளும் திறன் தொடர்ந்து அதிகரித்து வருவதாகவும் திரு சர்பானந்த சோனோவால் கூறினார். வக்ஃப் சட்டத்திருத்த மசோதா தொடர்பாக அமைக்கப்பட்டுள்ள நாடாளுமன்ற கூட்டுக்குழு ஒரு கோடிக்கும் மேற்பட்ட பரிந்துரைகளை பெற்றுள்ளதாக மத்திய அமைச்சர் திரு கிரண் ரிஜிஜூ கூறியுள்ளார். இன்று புதுதில்லியில் சிறுபான்மையினர் நலத்துறை சார்பில் கடந்த நூறு நாட்கள் சாதனைகள் குறித்து செய்தியாளர்களிடம் அவர் பேசினார். வக்ஃப் சட்டத்திருத்த மசோதா தொடர்பான ஆலோசனைகள் பெரிய அளவில் நடத்தப்பட்டிருப்பது ஜனநாயகத்திற்கு நன்மை பயக்கும் என்று அவர் கூறினார். சிறுபான்மையினர் நலனுக்காக நிறைவேற்றப்பட்ட திட்டங்களையும் அமைச்சர் பட்டியலிட்டார்.
ஹஜ் யாத்ரீகர்களின் வசதிக்கென கைபேசி செயலி ஒன்று அறிமுகப்படுத்தப்பட்டதையும் திரு கிரண் ரிஜிஜூ சுட்டிக்காட்டினார். அன்னையின் பெயரில் ஒரு மரம் நடும் இயக்கத்தில் அனைவரும் பங்கேற்க வேண்டும் என்று தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் திரு எல் முருகன் கேட்டுக் கொண்டுள்ளார். புதுதில்லியில் மத்திய அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவுடன் இணைந்து மரக்கன்றை நட்டு வைத்த பின்னர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் அவர் இவ்வேண்டுகோளை விடுத்துள்ளார். அன்னையின் பெயரில் நடும் மரக்கன்றுகள் எதிர்கால சந்ததியினருக்கு வளம் சேர்க்கும் என்றும் திரு எல் முருகன் அதில் குறிப்பிட்டுள்ளார். நாட்டில் வேலைவாய்ப்பின்மை வெகுவாக குறைந்துள்ளதாக அது தொடர்பான ஆய்வறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டில் ஐந்து புள்ளி ஒரு சதவீதமாக இருந்த வேலைவாய்ப்பின்மை சதவீதம் கடந்த நிதியாண்டில் மூன்று புள்ளி இரண்டு சதவீதமாக குறைந்துள்ளதாக அந்த ஆய்வறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஹரியானா, தமிழகம், சத்தீஸ்கர், மத்திய பிரதேசம் ஆகிய மாநிலங்களில் வேலைவாய்ப்பின்மை வெகுவாக குறைந்துள்ளதாக அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த காலகட்டத்தில் ஹரியானாவின் வேலைவாய்ப்பின்மை சதவீதம் ஒன்பது புள்ளி இரண்டு சதவீதத்திலிருந்து மூன்று புள்ளி நான்கு சதவீதமாக குறைந்துள்ளதாக அது தெரிவித்துள்ளது. இதற்கு அடுத்தபடியாக தமிழகத்தில் வேலைவாய்ப்பின்மை வெகுவாக குறைந்துள்ளது என்றும் அந்த ஆய்வறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஐ நா பாதுகாப்புக் குழுவில் இந்தியாவிற்கு நிரந்தர உறுப்பினர் அந்தஸ்து வழங்க சிலி ஆதரவு தெரிவித்துள்ளது. ஐ நா பாதுகாப்பு சபையில் உரையாற்றிய சிலி அதிபர் திரு கேப்ரியல் போரிக் ஃபோன்ட், ஐ நா பாதுகாப்புக் குழுவில் சீர்திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்றார். தற்போதைய சூழ்நிலைக்கு ஏற்றவாறு இந்த சீர்திருத்தங்கள் இருக்க வேண்டும் என்றும் சிலி அதிபர் வலியுறுத்தினார். ஜார்க்கண்ட் உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதியாக திரு ராமச்சந்திர ராவ் இன்று பதவியேற்றுக் கொண்டார். ராஞ்சியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் அம்மாநில ஆளுநர் திரு சந்தோஷ்குமார் கங்வார் அவருக்கு பதவிப்பிரமாணம் செய்து வைத்தார். முதலமைச்சர் திரு ஹேமந்த் சோரன் மற்றும் மாநில அமைச்சர்கள், நீதிபதிகள் மற்றும் உயர் அதிகாரிகள் இதில் பங்கேற்றனர். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை.
மூன்றாம் முறை மோடி அரசின் முதல் நூறு நாள் சாதனைகள். பிரதமரின் சூரிய சக்தி திட்டத்தின் கீழ் மூன்று லட்சத்து ஐம்பதாயிரம் வீடுகள் பயன். இளையோருக்கு திறன் மேம்பாட்டு பயிற்சிக்கென இரண்டு லட்சம் கோடி ரூபாய் மதிப்பிலான தொகுப்பு திட்டம். நடுத்தர வர்க்கத்தினர் பயன்பெறும் வகையில் தங்கம் மற்றும் வெள்ளிக்கான சுங்கவரி ஆறு சதவீதமாகவும் பிளாட்டினத்திற்கான சுங்கவரி ஆறு புள்ளி நான்கு சதவீதமாகவும் குறைப்பு. உற்பத்தி துறையின் வளர்ச்சிக்கு உத்வேகம், கூடுதல் வேலைவாய்ப்புகள் உருவாக்கம், வேளாண் விளைபொருட்களுக்கான குறைந்தபட்ச ஆதரவு விலை அதிகரிப்பு, வானிலை மாற்றங்கள் குறித்த தகவல்களை துல்லியமாக வழங்க இரண்டாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான இயக்கம். எந்த ஒரு பருவநிலை காலத்திலும் பயிரிடக்கூடிய நூற்றொன்பது புதிய ரகங்கள் அறிமுகம். வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள்.
தமிழகத்தில் ஐம்பது லட்சம் இளையோருக்கு வேலைவாய்ப்புகளை உருவாக்கிட தொழில் வழிகாட்டி நிறுவனத்துக்கு இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் கூறியுள்ளார். சமூக வலைதளத்தில் இக்கருத்தை பதிவு செய்துள்ள அவர், இந்த நிறுவனத்தின் பணியாளர்களை இன்று சந்தித்ததாக குறிப்பிட்டுள்ளார். மாநிலத்தில் திமுக அரசு பொறுப்பேற்ற பின்னர் பத்து லட்சம் கோடி ரூபாய் அளவிற்கு முதலீடுகள் ஈர்க்கப்பட்டதாகவும் இதில் அறுபது சதவீத பணிகளை இவர்கள் நிறைவேற்றியிருப்பதாகவும் அவர் கூறியுள்ளார். எஞ்சிய பணிகளையும் விரைவில் நிறைவேற்றுமாறு அறிவுறுத்தியுள்ளதாக முதலமைச்சர் தெரிவித்துள்ளார். ஊட்டச்சத்து மாதத்தையொட்டி தமிழகத்தில் பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருகின்றன. இதன் ஒரு பகுதியாக மதுரையில் உள்ள தனியார் கல்லூரி ஒன்றில் சிறப்பு விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
செப்டம்பர் ஒன்றாம் தேதி முதல் முப்பதாம் தேதி வரை போஷன்மா எனும் தேசிய ஊட்டச்சத்து மாத விழா மதுரை மாவட்டத்தில் நடைபெற்று வருகிறது. இரத்த சோகையை தவிர்த்தல், முன்பருவ கல்வியை மேம்படுத்துதல், சரியான நேரத்தில் சரியான அளவில் இணை உணவு, ஊட்டச்சத்து நிலையை மேம்படுத்த ஒருங்கிணைந்து செயல்படுத்துதல் என்பன உள்ளிட்டவைகளை அடிப்படையாக கொண்டு நடத்தப்படும் தேசிய ஊட்டச்சத்து மாத விழாவில் ஊட்டச்சத்து சுகாதாரம் குறித்து பல்வேறு தலைப்புகளில் விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டு வருகிறது. அந்த வகையில் மதுரை மாவட்டம் செனாய் நகர் ஒருங்கிணைந்த குழந்தைகள் வளர்ச்சி திட்ட பணிகள் திட்டம் ஒன்றின் கீழ் மதுரை தனியார் பெண்கள் கல்லூரியில் நடைபெற்ற இவ்விழாவில் ஊட்டச்சத்து உணவுகள், உணவு கலப்படம் மற்றும் கலப்படமற்ற உணவுகளை கண்டறிந்து உண்ணுதல், துரித உணவுகளை தவிர்த்தல் மற்றும் சைபர் கிரைம் சட்டங்கள், குழந்தை திருமண சட்டங்கள் உள்ளிட்ட தலைப்புகளில் சிறப்பு அழைப்பாளர்கள் பங்கேற்று கல்லூரி மாணவிகளிடையே உரையாற்றினார்கள். மேலும் சிறுதானிய உணவுப் பொருட்கள், ஊட்டச்சத்து நிறைந்த உணவுகள், தவிர்க்கப்பட வேண்டிய உணவுகள் குறித்து நேரடியாக காட்சிப்படுத்தப்பட்டிருந்ததையும் மாணவிகள் ஆர்வத்துடன் பார்வையிட்டனர். மதுரையிலிருந்து எஸ் ரகுராஜா.
இந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி தங்களுக்கு பெரிதும் பயனளிக்கும் வகையில் இருந்ததாக இதில் பங்கேற்ற மாணவிகள் தெரிவித்தனர்.
என் பேர் பவித்ரா. நான் வந்து ஃபர்ஸ்ட் இயர் படிச்சுக்கிட்டு இருக்கேன். எங்கள் காலேஜில் வந்து இன்னைக்கு போஷன்மா அப்படின்ற கண்டக்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அது வந்து ரொம்ப எங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. என்னென்ன சாப்பிடணும், என்னென்ன சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு நிறையா சொல்லி கொடுத்தாங்க. என்னென்ன சாப்பிட்டா ரத்தம் நல்லா ஊறும், எது எது நல்லா ஹைஜீனிக்காக இருக்கும், எந்த நேரத்தில் என்னென்ன சாப்பிடணும், எது சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லி நிறைய சொல்லி கொடுத்தாங்க. இதை ஆர்கனைஸ் பண்ணவங்களுக்கும் நான் ரொம்ப thank பண்ணிக்கிறேன்.
என் பேர் அனுப்பிரசன்யா. நாங்கள் லேடிட்டோ காலேஜில் படிக்கிறோம். பார்ட் ஃபைவ்லேருந்து இன்னைக்கு வந்து ஒன்று கண்டக்ட் பண்ணியிருந்தாங்க. ஜங்க் ஃபுட்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கணும், அதெல்லாம் இப்போ வர ஜென்ரேஷனுக்கு வந்து நல்லதில்லை, அதிகமாக சாப்பிட்றோம், நல்ல விதமான ஃபுட்ஸ்லாம் நிறையா எடுத்துக்கணும், வெஜிடபிள்ஸ் க்ரீன்ஸ் நிறையா எடுத்துக்கணுன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அது எங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. அதை கேட்டு நடக்கணுன்ற நாங்களும் விரும்புகிறோம்.
இருபது வயதுக்குட்பட்டோருக்கான ஆசிய கோப்பை தகுதிச்சுற்று கால்பந்து போட்டியில் இந்தியா நான்குக்கு ஒன்று என்ற கோல் கணக்கில் மங்கோலியாவை வென்றது. லாவோஸில் நடைபெற்ற இப்போட்டியின் முதல் பாதி ஆட்டத்தில் இந்தியா ஒன்றுக்கு பூஜ்ஜியம் என்ற கோல் கணக்கில் முன்னிலை பெற்றிருந்தது. இரண்டாவது பாதியில் இந்தியா அடுத்தடுத்து மூன்று கோல்களை போட்டது. உலக ஸ்னூக்கர் சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் கமல் சாவ்லா பட்டம் வென்றார். மங்கோலியாவில் நடைபெற்ற இப்போட்டியின் இறுதி ஆட்டத்தில் அவர் ஆறு இரண்டு என்ற புள்ளிக்கணக்கில் பாகிஸ்தானின் அஸ்ஜத் இக்பாலை வென்றார்.
மக்காவ் ஒபன் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் ஸ்ரீகாந்த் காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். ஆடவர் ஒற்றையர் பிரிவு முதல் சுற்று ஆட்டத்தில் அவர் இருபத்தொன்று பதினான்கு, இருபத்தொன்று பதினைந்து என்ற செட் கணக்கில் இஸ்ரேலின் டேனியல் டுபோவென்கோவை வென்றார். மற்றொரு ஆட்டத்தில் ஆயுஷ் ஷெட்டி இருபத்தொன்று பதிமூன்று, இருபத்தொன்று ஐந்து என்ற செட் கணக்கில் இந்தியாவின் ஆலப் மிஸ்ராவை வென்று காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு தகுதி பெற்றார். பாங்காக்கில் நடைபெற்று வரும் சர்வதேச சேலஞ்சர் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் ராம்குமார் ராமநாதன், ஜப்பானின் தோஷிஹிடே மவுட்சி இணை காலிறுதிக்கு முன்னேறியுள்ளது. செஸ் ஒலிம்பியாட் போட்டியில் தங்கப்பதக்கம் வென்ற இந்திய அணியினருடன் பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று புதுதில்லியில் கலந்துரையாடினார். மீண்டும் தலைப்புச் செய்திகள். ஜம்மு காஷ்மீர் சட்டப்பேரவைக்கு இரண்டாவது கட்டமாக இருபத்தாறு தொகுதிகளில் இன்று நடைபெற்ற தேர்தலில் ஐம்பத்தைந்து சதவீத வாக்குகள் பதிவாகியுள்ளன. நாட்டில் இரண்டு பெரிய துறைமுகங்கள் உருவாக்கப்பட்டு வருவதாக கப்பல் போக்குவரத்துத்துறை அமைச்சர் திரு சர்பானந்த சோனோவால் தெரிவித்துள்ளார். வேலைவாய்ப்பின்மை வெகுவாக குறைந்துள்ளதாக மத்திய அரசு கூறியுள்ளது. தமிழகத்தில் ஐம்பது லட்சம் இளையோருக்கு வேலைவாய்ப்புகளை உருவாக்கிட தொழில் வழிகாட்டி நிறுவனத்துக்கு இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாக மாநில அரசு கூறியுள்ளது. இருபது வயதுக்குட்பட்டோருக்கான ஆசிய கோப்பை தகுதிச் சுற்று கால்பந்து போட்டியில் இந்தியா மங்கோலியாவை வென்றது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.